ரிஷபராசி அன்பர்களுக்கு may maadha palangal. ஏன்னா இந்த மே மாதத்தில் ஆகக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் சந்திச்ச இனம் புரியாத பாதிப்புகள், ஏன்னா ஜென்ம குரு இனம் புரியாத பயத்தையும் பதட்டத்தையும் சில நம்பிக்கை துரோகங்களையும், யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப முடியாம யாரை நம்ப கூடாதோ அதில் நம்பி இறங்கக்கூடிய நிலைகள், இதனால நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் மேல அபிப்பிராயம் வச்சீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க, அவங்களுக்காக எவ்வளவு வேணாலும் இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் நீங்க நம்பி பல விஷயங்கள் இறங்குனது மட்டும் இல்லாம உங்களுக்கு உடையவர்கள், உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்களுடைய நட்பு ரீதியில எல்லா விதத்திலையுமே முழுமையான ஒரு அபிப்பிராயத்தோட சில விஷயங்களை விசாரிக்காம கூட இறங்கி சில சுபகாரியங்கள் மட்டும் நான் சொல்ல வரல, குடுக்கல் வாங்கல் பிளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா விதத்திலையுமே தான் நான் சொல்றேன். அப்போ இதனுடைய விளைவுகள் நம்பி இறங்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்கள் ஒண்ணு இறங்கி பாதிப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இவர்களது சுயரூபமே இன்னைக்கு உங்களுக்கு தெரியுது. ஆக உங்களை பகடக்காய பயன்படுத்தணுன்ற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய பலவீனம் என்னன்னா அபரிவிதமான மத்தவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு அன்பும் பாசமும் தான். அப்போ இதனால இது உங்களுக்கு ஒரு வீக் பாயிண்டா பயன்படுத்தி மத்தவங்களுடைய சுயநலத்துக்காக சில விஷயங்கள் செய்த சில வேலைகளால நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் எதிரியா இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, உங்களை தேடி மீண்டும் வந்தால் அந்த இடத்துல கூட நீங்க நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நல்லதை செய்வீங்க. ஏன்னா கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க ரிஷபராசி அன்பர்கள். அதுவும் சதா தெய்வ சிந்தனைகளுடனும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களும் பொது விஷயத்துல நிறைய உடன்பாடு இறங்கி நிறைய நல்ல விஷயங்களை செய்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தான் இப்பேற்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு ஒரு தொழில் ரீதியில பார்ட்னர்ஷிப்ல இருந்து கொடுக்கல் வாங்கல் ரீதியில இருந்து நம்பி கொடுத்த பணத்துல இருந்து எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா தடையா வந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டீங்க. நீங்க வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை இன்னைக்கு உங்களை சூழ்ந்து நிற்கிறது. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்தடி எதை நோக்கி எடுத்து வைக்கிறது, நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியல. உண்மையில சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ சாதாரணமா வாங்கின 1 லட்சம் 2 லட்சம் ஒரு 50,000 ரூபாய் பிரச்சனை இன்னைக்கு 5 லட்சம் ரூபா, இப்ப பார்த்தா 10 20 இன்னைக்கு கணக்கு இல்லாம எப்படிதான் இவ்வளவு கடன் உருவாச்சுன்னு தெரியலன்ற அளவுக்கு ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் உட்கார்ந்து உங்களுடைய கடன் இவ்வளவுதான் இருக்குன்ட்டு கூட கணக்கு போடாத அளவுக்கு உங்களுடைய வரவு செலவுல உங்களுடைய நாணயத்தை காப்பாத்த இன்ட்ரெஸ்ட் கூட கணக்கு பார்க்காம எவ்வளவு வேணாலும் பரவாயில்ல வாங்கி கட்டி அந்த இடத்துல நம்ம மேல வச்ச நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் சூழ்ந்து உங்களை நோக்கி போயிட்டு இருந்தாலும் இன்னைக்கு உங்களுடைய நோக்கம் என்னன்னா சாதிச்சிடுவோம், ஏதோ ஒரு விதத்துல நாம வெளியில வந்துருவோம், கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் அடைஞ்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், நம்ம வாழ்க்கையில சாதிச்சிடலாம் நினைச்சீங்க இல்லையா, அது இந்த மே மாசத்துல உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா இந்த மே மாதத்தில தான் கிரக பெயர்ச்சிகளில் குறிப்பா gurupeyarchi வரக்கூடிய 15ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு உருவாகுது. அப்போ இத்தனை நாளா ஜென்ம குருவா நின்று உங்க விரலை உங்க கண்ணை குத்துற அளவுக்கு உங்களோட இருந்தவங்க மட்டும் அல்லாம உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சிக்காம அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெற்ற பிள்ளைகளில் இருந்து அது எல்லாமே உங்களுக்கு எதிர்மறைவா, இதை எப்படி மீண்டும் சரி செய்து நாம ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியுமான்ற ஒரு பயம், பதட்டம், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அருமையான இடத்தில் குரு பகவான் போய் நிற்க போறார். ஏன்னா அவர் ஜென்மத்தில் நின்று உங்களை எல்லா விதத்திலையும் பாதிக்கப்படுத்திட்டார். அப்போ அவர் தனஸ்தானமாகப்பட்ட இரண்டாம் பாவத்துல தனக்காரகன் போய் நிற்கிறார். இதுவே உங்களுக்கு பெரும் ஹைலைட். அது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் அஷ்டம சம்பந்தப்பட்ட இடம். எட்டாம் பாவத்தை குரு பார்வை பார்த்தால் தீராத பிரச்சனைகள் தீரும், ரொம்ப நாளா தீர்வுக்கு வராத சிக்கல்கள் தீந்துரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள், தந்தை சொத்துக்கள், அதாவது தன் உறவு முறையில் இருந்தவங்களோ தன்னை சார்ந்து இருந்தவங்களோ அந்த இடத்துல தன் சொத்துக்களில் தேவையில்லாத டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கே தெரியாம இந்த டாக்குமெண்ட் ரீதியில சில சூழ்ச்சிகள் செய்து உங்க ப்ராப்பர்ட்டி உங்க கைக்கு வராத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் நடந்து அந்த பாதிப்புகளுக்கே தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கூட பிறந்தவங்க, ஏன் ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு திருமண முயற்சிகள் ரொம்ப நாளா தடையாயிட்டு இருக்கு. இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு எல்லாம் கூடி வரக்கூடிய அந்த அமைவுகள் கடைசியில பார்த்தா காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி போகுதுங்க. மனம் வர வரைக்கும் போயும் இன்னைக்கு திரும்பி வெளியில வரக்கூடிய ஒரு நிலைமை, வீண் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நான் ஆளாயிட்டன்ற அளவுக்கு பாதிப்புகள். அப்போ இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கிற அளவுக்கு குரு பகவானினுடைய அந்த இரண்டாம் பாவத்துல நின்று அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் நடக்காத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க போகுது. வீடு கட்டுறதுக்கு சிலர் அதற்குரிய எஸ்டிமேட்டை போட்டு அழகா எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு குரு பார்வை விழுற இடம் 6ஆம் இடம். ரொம்ப நாளா கடன் தீரல, இந்த கடனை நான் எப்படி கட்ட போறேன், இதுல இருந்து மீண்ட நாள் வர முடியுமான்னு நினைச்சு ஏக்கத்துல இருந்த உங்களுக்கு 100% அதற்குரிய வழி பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. 100% சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை உண்டாக்கி ஒரு அழகான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. ரொம்ப நாளா இருந்த தடைகள், அதாவது தொழில் ரீதியிலையும் சரி, வேலையில ரொம்ப இடைஞ்சல், இந்த இடத்துல வேலையே வேண்டாம்னு போயிடலாமான்னு இருக்கிறேன், என் குடும்பத்துக்காக என் சூழ்நிலைக்காக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ரொம்ப நெருக்கடிகளும் ரொம்ப மன உளைச்சல்களும், தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வாய்ப்புகள், நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகளை சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு கொடுத்து ரொம்ப அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டு இருக்கின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் ஒரு தீர்வுகள் கிடைக்கும், ஒரு அருமையான வழிகள் பிறக்கும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பிறக்க போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு 100% உண்டு. அதுலேயும் ஊதிய உயர்வு கிடைக்கும். சாதாரணமா கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய வருமானம் எனக்கு பத்துல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எனக்கு கடன் சுமைகள் தான் இங்க அதிகமாயிட்டு இருக்கு, இதுல இருந்து ஒரு தீர்வு இல்லையான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அருமையான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். எப்படின்னா, ஒண்ணு, ஒரு சிறு குறு தொழிலை நீங்க ஆரம்பிக்க போறீங்க, இல்லைன்னா இன்னொரு இடத்துல வேலை இருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதை நோக்கி நீங்க பயணம் பண்ணலாம் தாராளமா. ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் தான் செய்த வேலையில உனக்கு இவ்வளவுதான், இத்தனை நாள் தான் இன்னும் இருக்கு, நீங்க வேற இடத்துல வேலை பார்த்துக்கலான்ற அளவுக்கு, நான் இங்க மட்டும் சொல்லல, வெளிநாட்டில் வேலை செய்த உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். கண்டிப்பா சில மாறுதல்கள் ஆக வேண்டிய நிலைமையில மாறலாமா வேண்டாமா அப்படின்ற குழப்பத்துல இருப்பீங்க. கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதத்துல யோசிக்காம நீங்க மாறலாம். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் இந்த குரு பெயர்ச்சியினால இடமாற்றங்கள் கிடைக்கும். அட என்னடா இடமாற்றம் கிடைக்குது, மாறலாமா வேண்டாம்னு யோசிக்க வேண்டாம். வாய்ப்பு கிடைச்சா மாறிக்கங்க, அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இதுல இந்த குரு பார்வை 5ஆம் 6ஆம் இடத்துல விழுறதுனால உங்களுடைய நோய் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் தீரும். ரொம்ப நாள பேக் பெயின், கழுத்து பிளஸ் பின்னாடி, அதாவது உங்களுக்கு இந்த ஷோல்டருக்கு கீழே உங்களுக்கு முதுகு வரைக்கும் சிலருக்கு நிறைய பிரச்சனைகள், அந்த பாதிப்புகளால கரெக்டான வேலையை கூட செய்ய முடியாத அளவுக்கு சிரமங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. பெண்களுக்கு குறிப்பா இடுப்புல இருந்து, அதாவது முட்டி பிளஸ் குதிகால் வரைக்குமே ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃபாக வழி இருக்கான்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த gurupeyarchi பிளஸ் இந்த பார்வையால உங்களுக்கு அதற்குரிய வழியும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடும். அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் எங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குரு பார்வை விழக்கூடிய இடம் கும்பத்தில் விழுது. கும்பம்ன்றது உங்களுக்கு லாபஸ்தானத்துல அபரிவிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும், எந்த ரீதியில கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, ராகு பகவான் 18 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் கும்பத்துக்கு வரார். அது உங்களுக்கு லாப சம்பந்தப்பட்ட இடம். அப்ப லாப சம்பந்தப்பட்ட இடத்தில், அதாவது உங்களுக்கு 10ஆம் பாவத்தில் லாப சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 10ஆம் பாவத்துல வரார். அப்போ குரு பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது 10ஆம் பாவம்ன்றது வேலை பிளஸ் தொழில் சார்ந்த இடம். இந்த தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாக போகுது. பெரிய லெவல்ல அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் உண்டாக்கிடும். புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் உகந்த நேரம். யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். அதுவும் 15ஆம் தேதிக்கு மேலதான் புது தொழில் நீங்க தொடங்கணும். வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு மேல அதற்குரிய முயற்சிகள் செய்யுங்க, அதற்கு முன்னாடி வேண்டாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில வேலை இட மாற்றங்களும் நான் முதல்ல சொன்ன மாதிரி மாற வாய்ப்புகள் கிடைச்சால் மாறிக்குங்க, மாற்றங்கள் பிறக்கும். அதுலயும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புது புது முயற்சிகளும் புது புது வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்க வாங்க, இந்த இலக்கில் வந்து நில்லுங்க, உங்களுக்குரிய எல்லாமே நாங்க கொடுக்குறோன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் வரும். அதை நீங்க அழகா பயன்படுத்த போறீங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. ரிஷபராசி என்பவர்கள் உங்களை பயன்படுத்தி மற்றவங்க இது வரைக்கும் வாழ்ந்திருக்கலாம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் நீங்க வாழக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கு. குடும்ப ரீதியில உங்களை யார் யாரெல்லாம் ஏளனமா பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய இலக்கை உருவாக்கக்கூடிய அருமையான காலமா உங்களுக்கு இருக்க போகுது. இருக்கிற ராசியிலேயே இந்த பெயர்ச்சிகள், இந்த வருடத்தில் ஆகக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளும் எல்லா கிரகங்களுடைய அமைவுகளும் சாதகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா அது ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டுமே. அதனால நீங்க இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டமும் மன உளைச்சலும் எவ்வளவோ எத்தனையோ விஷயங்களை இறங்கி செய்து நீங்க எடுத்து செய்த ப்ராஜெக்ட் எல்லாமே 99% சக்சஸ்ஃபுல் ஆகி கடைசி 1% காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி வெளியில வந்து இதனால நிறைய மன உளைச்சல், எழுதுன பரீட்சை, ஒரு அரசு உத்தியோகத்துக்காக ஒரு மெடிக்கல் ரீதியில நீங்க எழுதின பரீட்சையிலிருந்து எல்லாமே பக்கம் ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்ல எல்லாம் மிஸ் பண்ணிட்டு இதனால ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த முறை பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால நடந்ததை நினைச்சு வரக்கூடிய இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. அதற்குரிய வேகத்தை நீங்க அதிகப்படுத்தணும்.